அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொருளாதார விஷயத்தில் வந்து இலகுவாக ஒரு சங்கடம் இல்லாத ஒரு இன்றைக்கி நூறு பெர்சன்ட் என்ன சொன்னான்னா, எனக்கு தெரிஞ்ச பொருளாதார விஷயத்தில் வந்து எல்லாருமே வந்து கஷ்டம்தான் பட்டுட்ருக்காங்க, இன்க்ளூடிங் நானும் தான். யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதார விஷயத்தில் வந்து தன்னிறைவை ஒருத்தன் அடைந்து விட்டான் என்று சொன்னால், தன்னிறைவை அடைந்து விட்டான் என்று சொன்னால் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு, திதி சார்ந்த விஷயத்திற்கு தேவதை யாருன்னா சுக்கிரன். அப்போ அவர் போய் வந்து காலபுருஷனுடைய காலபுருஷனுடைய வந்து என்ன சொன்னான்னா பன்னெண்டாம் இடத்துல தான் உச்சமாயிரு. அப்போ எந்த ஒரு மனிதன் பொருளாதார தேவையில் இரு பொருளாதார தேவையை வந்து சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நீங்கள் எந்த திதியில் போய் பிறந்தீர்களோ, வளர்பிறை திதியா தேய்பிறை திதியான்னு பார்த்துக்கணும். வளர்பிறை திதியில் போய் பிறந்தீர்கள் என்று சொன்னால் அதே திதியில் தேய்பிறை திதியில் போய் கடலில் போய் குளிங்க. அதே திதியில் இப்போ ஒருத்தர் வந்து பிரதமை திதியில் போய் பிறந்திருக்கிறார், வளர்பிறை. தேய்பிறை பிரதமை திதியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடலில் போய் குளிங்க, ஆற்றுல போய் குளிங்க. எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, சார் எங்கே போய் கடலுக்கு ஆறுக்கெல்லாம் போகிறதுக்கு பக்கத்துலேயே இருக்குது, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பக்கத்தில் இல்லாதவங்களுக்கு என்ன சார் செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். அப்போ என்ன செய்யணும்? அப்படி அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் உங்கள் ஊரில் ஒன்று செலெக்ஷன் பண்ணிக்கணும். உங்கள் ஊரின் ஈசானிய மூலை, உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஈசானியம், ஈசானிய மூலை என்பது வடகிழக்கு மூலை. அந்த ஈசானியம் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் வந்து ஏதாவது ஒரு கிணறு இருந்தாலும் அல்லது ஒரு அடிபம்பு இருந்தாலும், கிணறு அல்லது அடி பம்பு இருந்தாலும், உங்களுடைய வளர்பிறை திதியில் போய் பிறந்திருந்தால் தேய்பிறை திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த அடிபம்பில் போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து அழகாக குளிங்க. இது கடலில் குளித்ததற்கு சமம், எங்கே குளித்த ஆற்றுல குளித்ததுக்கு சமமாயிரும். என்ன காரணம், நீங்கள் அடிக்கிற தண்ணி வந்து பூமிக்கு அடியிலேருந்து வருது.
கிணறுகள் இருக்கிறதா, அந்த கிணத்துக்காரனை மோட்ரு போட சொல்லி ரெண்டு குடம் தண்ணி வேணுங்க குளிக்கிறதுக்கு அப்படின்னு கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க. அப்போ அது அந்த அந்த இடம் எங்கே இருக்கும், அந்த இடம் எங்கே இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த அடிபம்போ அந்த கிணறோ எங்கே எங்கே இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நீங்கள் இருக்கின்ற இடத்துலேருந்து ஈசானிய மூலை வடகிழக்கு மூலையில் வந்து இருக்கணும். இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா, நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து என்ன சொன்னான்னா தப்பித்து விடுவீர்கள். பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடுவீர்கள். அப்போ இது நூறு பெர்சன்ட் அப்பட்டமாக நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார நலிவிலிருந்து விதி விதியை மாற்றணும். நான் எத்தனை நாளைக்கு தான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது, எனக்கு வேறு வேலையே இல்லை, இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு ஜோதிடத்தில் வேணும் அப்படின்னா தேய்பிறை திதியில் போய் பிறந்திருந்தால் வளர்பிறை திதியில் போய் வந்து உங்கள் ஊரின் ஈசானிய மூலையில் இருக்கின்ற அடிபம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வரணும், அல்லது ஈசானிய மூலையில் இருக்கிற ஒரு கிணறை பார்த்து வைங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதுக்கு வந்து தீர்வு வேறு எதுவுமே கிடையாது. இந்த திதி கோயிலுக்கு போயிடலாம், அந்த திதி கோயிலுக்கு, இதெல்லாம் நல்லா வசதியெல்லாம் ஆன பிறகு நம்ம திதி கோயிலுக்கு போகலாம், எனர்ஜி கோயிலுக்கெல்லாம் போகலாம். முதல்ல வந்து வயிற்றுக்கு பசிக்கு வந்து உணவை பார்த்து விட்டு என்ன சார் பிரியாணி சாப்பிடுவதா, அதுக்கடுத்து அதுக்கு பார்ப்பதா அப்படிங்கிறத பார்த்துடணும். அப்போ ஒரு மனிதன் வந்து இதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிடணும். வளர்பிறையில் போய் பிறந்தவன் தேய்பிறையில் போய் கும்பிடணும், தேய்பிறையில் போய் வந்து பிறந்தவன் என்ன சொன்னாலும் வளர்பிறையில் போய் கும்பிடணும். அப்போ தான் அந்த பேலன்ஸ் கிடைக்கும். ஈர்ப்பு சக்தி எப்படி வரும்? ஈர்ப்பு சக்தி என்ன சொன்னா, ரெண்டுமே சமநிலையில் இருக்கும்போது ஒரு செயல் செய்தோம் என்று சொன்னால், ரெண்டுமே ரெண்டுமே சமநிலையில் இருக்குது. ரெண்டுமே சமநிலையில் இருக்கின்ற ஒரு பொருட்களை நீங்கள் இணைத்தால் அது சரியாக வராது. வளர்பிறையில் போய் பிறந்தவன் தேய்பிறையில் போய் நின்றால் எனர்ஜி வந்துடும். தேய்பிறையில் போய் பிறந்தவன் வளர்பிறையில் போய் நின்றால் எனர்ஜி வந்துடும். குளித்தால் எனர்ஜி வரும். வசதி இருக்கிறவங்க கடலில் போய் குளிங்க, வசதி இருக்கிறவங்க ஆறு குளங்களில் ஆறுகளில் போய் குளியுங்கள், போக்கு தண்ணியில் போய் குளிங்க. குளித்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய திதி கர்மாவுடைய தோஷங்கள் வந்து போகும். வீட்டில் எல்லாரும் வைத்திருக்க வேண்டிய இந்த அற்புதமான படம் நல்லா பார்த்துடுங்க. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நெட்டில் டவுன்லோட் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். இது உங்களுடைய வாசல் படி இருக்கு இல்லையா, உள்வாசல். அந்த உள்வாசலில் வந்து என்ன சொன்னான்னா அழகாக ஃப்ரேம் போட்டு வச்சுருங்க. இதை யார் ஒரு ஒரு வீட்டில் வைத்திருக்கிறீர்களோ உங்களுடைய வளர்பிறை திதி வளர்பிறை திதியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை திதியில் வந்து இதை ஃப்ரேம் பண்ணி வச்சு, இந்த படத்தை வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சு ரெண்டு நெய் தீபங்கள் போட்டு இத்தனைக்கான பொங்கல் வச்சு, ஒன்றுமே சொல்ல வேண்டாம், பொருத்தி விட்டுட்டு ஒரு பூ மல்லிகைப்பூவை வந்து அழகாக நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா கரெக்டாக போட்டுட்டு என்ன சொன்னான்னா, ஒரு மணி நேரம் விளக்கறி விடுங்க. அதில் ஒரு நல்ல வந்து வெள்ளி காயின்ஸ் வச்சு அந்த வெள்ளி காயின்ஸில் சந்தனம் குங்குமம் வச்சு வச்சுருங்க, அவ்வளோதான். வச்சுட்டு என்ன சொன்னான்னா, அந்த வெள்ளி காயின்ஸில் வந்து என்ன சொன்னால், இன்னொன்று சொல்கிறேன், என்ன சொல்கிறான்னா, வெள்ளி காயின்ஸில் சந் சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு பாதரசத்தில் செய்யப்பட்ட பிள்ளையாரை மேலே வச்சிடும். அவன் ஒரு சுலோகம் சொல்லுறான் சாஸ்திரத்தில், லலிதம் லம்போதரம் அப்படின்ட்டான். லலிதம்ங்கிறது யார்? மகாலட்சுமி. லம்போதரம்ங்கிறது யார்? பிள்ளையார். அப்போ ஏன் வந்து இந்த பாதரசத்து பிள்ளையார் வந்து உங்கள்கிட்ட வாங்க சொன்னேன் அப்படின்னா, பணத்துக்காக பொருளாதாரத்துக்கெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது கடவுள் வந்து நமக்கு கொடுக்க வேண்டியதை அவர் கொடுப்பார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஜோதிடம் படித்தவங்க போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளை தப்பாக நம்மளை நம்மளுடைய டயத்தை வேஸ்ட் பண்ண வந்தாங்கனாலும் தான் பிரச்சனை. ஆன்லைனில் ஜோதிடம் பார்த்தான்னா என்ன சொன்னான்னா, நாற்பது நிமிஷம் நல்லா பேசுவோம், கர்மா பற்றி சொல்லுவோம், அவனுக்கு என்ன சாமி கும்பிட்றதுன்னு சொல்லிடுவோம், அவனுக்கு தீர்வு என்னங்கிறதுன்னு சொல்லுவோம். தீர்வு என்பது பரிகாரம். ஆயிரம் ரூபாய்க்கு ஜாசியம் பார்த்தா என்ன சொல்கிறான்னா, எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்றது என்ன பண்ணணும் அதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவோம். அதை பண்ணாலே நீங்கள் வந்து என்ன சார் நடந்து போய் இப்போ அதாவது வந்து நான் ஆயிரம் ரூபாய்க்கு ஜோசியம் பார்த்து நடந்து போய் வந்து சக்ஸஸ் பண்ணுறது, பரிகாரம் பண்ணுவது என்ன சொன்னான்னா வந்து ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இமீடியட்டாக வேலை செய்யும். இதில் ரெண்டில் யார் அவங்க சூஸ் பண்ணிக்கிட வேண்டியதான், நம்ம சூஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த திதி ஓடும்போது, ஏன்னா எல்லாத்துக்கும் திதிக்கு தேவதை வந்து மகாலட்சுமி தான், சுக்கிரன் தான். அப்போ இந்த படத்தை யார் ஒருவர் வீட்டில் வீட்டின் உட்புறத்தில் மாட்டி வைத்து டெய்லி ரெண்டு பத்தி காட்டுகிறீர்களோ, வெள்ளி செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா மல்லிகைப்பூ மாலை போடும், மல்லிகைப்பூ மாலையோ மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து மல்லிகைப்பூ சேர்த்து கட்டி வந்து போட்டு வருகிறீர்களோ அவர்கள் வீட்டில் செல்வம் தங்கும். ஒவ்வொரு திதி என்றைக்கும் நாம் பிறந்த திதி வருகின்றன்று கடலுக்கு போய் குளிக்கலாம், ஆற்றுக்கு போய் குளிக்கலாம், அந்த அளவுக்கு எங்களால் போக முடியாது அப்படின்னா கண்டிப்பாக என்ன சொன்னான்னா, உங்கள் ஊரின் ஈசாலய மூலையில் இருக்கிற கிணத்துல தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, அல்லது ஈசானிய மூலையில் எங்கே இருக்கா அடிபம்பு இருக்கான்னு பாருங்கள். தேடினால் கிடைக்கும், தேடாவிட்டால் தேடலாமல் இருந்து நான் வீட்டிலே உட்காந்துருப்பேன், அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நான்லாம் தேடி எதுவுமே கிடைக்காம போனதே கிடையாது. தேடினால் கிடைக்கும், தேடி கிடைக்காமலாம் போகாது. தேடினால் கண்டிப்பாக கிடைச்சிரும், அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ அங்கே தண்ணி எடுத்து குளிச்சிருங்க. வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறையில், தேய்பிறையில் போயிருந்தால் வளர்பிறையில் குளிங்க. இப்படி குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலான்னா திதி தோஷம் போகும். குளிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, இந்த படத்தை எடுத்து வச்சு ரெண்டு இது வந்து என்ன சொல்லலான்னா வந்து நெய் தீபம் போட்டு இத்தனைக்கான உங்களுடைய திதிக்கு உண்டான திதிக்கு உண்டான உணவுன்னு ஒன்று இருக்குது. அந்த உணவை வைக்கணும். ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அவள் சொல்லியிருந்தால் அந்த வீடியோவை போட்டு பாருங்கள். இல்லைன்னா பொங்கலே வைங்க, பொங்கலே வைங்க. வச்சு வந்து என்ன சொன்னான்னா, அழகாக நீங்கள் சாமி கும்பிட்டு ஒரு வெள்ளி காயின்ஸ், பெரிய வெள்ளி காயின்ஸாக வாங்க. ரவுண்டு பெருசாக இருக்கணும். அந்த ரவுண்டு பெருசாக இருக்கிறதுல வாங்கி அதில் சந்தனம் குங்குமம் வச்சு அது மேலே விநாயகரை வச்சிடணும். வச்சு ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறையிலும், தேய்பிறையில் போய் பிறந்தால் வளர்பிறையிலும் வருகின்ற உங்களுடைய திதிகளில் இதை கும்பிட்டு நீங்கள் லலிதம் லம்போதரம் லலிதம் லம்போதரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய பணமும் பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இது ஆண்கள் செய்யலாம். கிச்சனில் ஒன்று செய்ய சொன்னேன், அது வந்து பெண்கள் செய்யலாம். அப்போ ஒரு பக்கத்தில் இன்னொன்று, உலகத்தில் யாரும் சொல்லாத ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரிதான், பெரிய கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சரிதான், உங்கள் ஊரில் இருக்கின்ற ஈசானிய மூலையில் இருக்கின்ற தெய்வத்தை போய் கும்பிடுங்க. பயங்கரமான உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து விடும். உங்கள் ஊர்லேருந்து ஈசானிய மூலையில் இருக்கணும். ஈசானியம் என்பது வடகிழக்கு. அந்த வடகிழக்கு மூலையில் வடகிழக்கு மூலையில் இருக்கிற இடத்திற்கு நீங்கள் உங்களுடைய பிறந்த கிழமையிலேயோ பிறந்த நட்சத்திரத்திலேயோ பிறந்த திதியிலேயோ போய் ஒரு மாலை வாங்கி போடு. எப்போ கோயிலுக்கு போனாலும் மாலை போடாமல் வராதிங்க. ஒரு பன்னீர் பாட்டில் கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்போ மாலை போட்டு வந்து குளிர்விக்கும் போது என்ன சொன்ன, அந்த தெய்வம் ஏற்று பார்க்கும். அப்போ ஈசானிய மூலையில் இருக்கின்ற தெய்வத்திற்கு பவர் ஜாஸ்தி. எங்கள் ஊர்ல ஈசானிய மூலையில் ஒரு கோயில் இருக்குது. இப்போ நான்லாம் இன்னும் போகவே இல்லை. என்ன காரணம்னா அதற்குண்டான தேவைகள் வரல. தேவைகள் வந்தால் போகலாம். தேவைகள் வராமல் தெய்வத்தை போய் வந்து என்ன சொன்ன, சும்மா இருக்கிற இதை போய் எனக்கு என்ன பற்றியாச்சும் கொடுன்னு கேட்கக்கூடாது. எத்தனையோ பேர் வறுமையில் இருக்காங்க, அவங்க போய் கேட்கட்டும். நமக்கு அது மாதிரி அந்தளவுக்கு பிரச்சனை வராது. அப்போ வந்து என்ன சொன்ன, பிரச்சனை வந்தால் தான் போகணும். இந்த பிரச்சனை நான் சொல்கிறது பிரச்சனை வந்தால் தான். பிரச்சனை தீர்க்க முடியவில்லை. என்ன பிரச்சனைனால என்ன சொன்னான்னா, ஊரின் வடகிழக்கு மூலையில் இருக்கின்ற தெய்வம், அது யார் கோவிலாக இருந்தாலும் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் அந்த எப்படி டெய்லி பூஜை நடக்கும், போய் வந்து என்ன சொன்ன, உங்களால் முடிஞ்ச ஒரு மாலை போட்டு ஒரு பன்னீர் இத்தனைக்கான என்ன சொன்னான்னா ஒரு சின்ன அது என்ன என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நிவேதானம் அப்படிங்கிறது பழங்கள் கொடுக்கலாம், ஆப்பிள் கொடுக்கலாம். ஆப்பிள் தான் ஈஸியானது. அதை கொடுத்து சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை அனைத்தும் தீரும் என்று கூறி, பணப்பிரச்சனைக்கும் தீர்வு, அதற்கடுத்து தீராத பிரச்சனைக்கும் தீர்வு இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்கிறது. எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி, எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள், இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.